பெருமானுக்கு, யாத்தனுக்கு, பெருமானுக்கு, தேவிக்கு, ஆறுபடை ஐயாவுக்கு, வேல் முருகனுக்கு. இப்பொழுது நமது ஆலயத்தில் ஹோமங்கள் முடிஞ்சு பூர்ணாகுதி ஆனது நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து கலசங்கள் புறப்பாடாகி முருகப்பெருமானுக்கு வனவல்லி சமேத ஆனந்த சுப்பிரமணிய சுவாமிக்கு அபிஷேகம் நடந்து அலங்காராகி கண் திறப்பு விழா அப்படின்னு சொல்லக்கூடிய உன்மீலனம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, கண் திறந்த பிறகு ஒரு அர்ச்சனைகள்லாம் முடிஞ்சு தீபாராதனை நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து எல்லாம் வல்ல வனவல்லி சுப்பிரமணிய சமேத ஆனந்த சுப்பிரமணிய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் கணானாம் த்வா கணபதிம் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனசృण्वन् ஓதிவிஸ்ஸீதசாதனம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் பத்ரம் ததாது பத்ரம் கர்ணேபிः शृणुयाम தேவாः பத்ரம் பஸ்யேமாक्षभिर्यஜत्राः ஸ்திரைரங்கைஸ்துஷ்டுவாகுंसस्तனூபிः யசேம சுஸ்தின இந்திரோ விஸ்ரவாः சுஸ்தினः பூஷா விஸ்வவேதாः சுஸ்தினஸ்தார்க்ஷ்யோ அரிஷ்டநேமிः சுஸ்தினோ பృహస్పతిర్దధాతు. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் நமஸ்தே கணபதயே. त्वमेव प्रत्यक्षं तत्त्वमसि, त्वमेव केवलं कर्तासि, त्वमेव केवलं भर्तासि, त्वमेव सर्वं खल्विदं ब्रह्मासि, त्वं साक्षादात्मा सत्यं ऋतं वच्मि, सत्यं वच्मि, अवत्वं अवक्तारम्, अवश्रोतारम्, अवधातारम्, अवधातारम्, अवनोदनोदर्यम्, उपरस्तादि, वदक्षिणात्तादि, वस्तात्तादि, ऊर्ध्वात्तादि, वदोर्ध्वात्तादि, वाधरात्तादि, सर्वतो मां पाहि पाहि समन्तादि। त्वं वाङ्मयि त्वं मयः, त्वमानन्दमयि त्वं तन्मयः, त्वं तान्दातिं ज्योति, त्वं प्रत्यक्षं ब्रह्मासि, त्वं ज्ञानमयः विज्ञानमयोऽसि, संतो जायते, सर्वतः गच्छति, सर्वमेव गच्छति, सर्वं प्रत्येति। त्वं भूमिरापणः, त्वं चत्वारि परिपदात्राणि, त्वं गणाक्रियदीदाः, कालक्रियादीदाः, त्वं देवक्रियादीदाः, त्वं मूलाधारे स्थितो नित्यं, त्वं रक्तक्रियात्मकः, त्वां योगिनां ध्यायेत् नित्यं। ब्रह्मा त्वं विष्णुस्त्वं रुद्रस्त्वं अग्निस्त्वं वायुस्त्वं सूर्यचन्द्रमास्त्वं ब्रह्म भर्गोवस्वरं गणाधिपूर्वमध्याय वरुणादिं तदनन्तरं मनुष्वरप्रदः अध्ययन कारेणेकं यतत्पुनःसुलभम् आहारपूर्वरभं गारमतिमरभं मनुष्वरसंदेवं बिन्दुरुद्रभं नानसन्तानं सगमिजासन्धिः सैकागणेन विद्या गणारति विद्या। नमस्ते प्रबोधाय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुताय श्री वरदमूर्तये नमो नमः। एतत् सर्वविघ्नेन भवति।
மகாத்வாய குமர்த்ததே தசர்விக்வதே ஈவவேவ வித்ரகதே ஓம் பத்ரங்கதாது பத்ரங்கத்தே சுரயாம் தேவாः பத்ரமஸ்ய மாக்கிரஹே ஸ்திரைரங்கை பிரபாகுண்டமே சேவ தேவிதாயு சுத்ரேந்திரசவாः சுத்திரம் பழப்பீடாः சுத்திரத்தால் ஓம் சுத்திரம் ரத்திதாது ஓம் சாந்தி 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 ஓம் ஹாம் ஓம் சிவசுப்பிரமணிய பரிவாய நமः. திருமுருகரோகர. எல்லாரும் முருகப்பெருமான் அபிஷேகம் நடைபெற இருக்கும்போது ஒன்று ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, இந்த சுப்பிரமணிய பதங்கள் சொல்றது என்ன பலன் அப்படின்னா, சுப்பிரமணியனுடைய குணம் என்னன்னா, ஈசானம் சத்புருஷம் அகோரம் வாமதேவ சத்யோஜாதம் சொல்லக்கூடிய ஐந்து முகத்திலிருந்து உருவாக்கப்பட்டவர் சுப்பிரமணியன். எந்த ஒரு காரியம் ஆரம்பித்தாலும் எந்த இடத்துல நம்ம உலகத்தில் நம்ம முதல் முதல்ல பிறக்கிறோம், நமக்கு பேர் வைக்கிறா நாமகரணம்னு சொல்லக்கூடியது. அந்த நாமகரணத்தில் பிள்ளையார் எந்த காரியம் எந்த கோயில் போனாலும் சரி, நானே வேற கோயில் ஆலயம் போனாலும் வெளியே கோயில் பண்ணாலும் பிள்ளையார் நோக்கிற எல்லாமே யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து அவசார பரியந்தம் கடைசி பரியந்தம் குழந்தை பிறந்த நாமகரணம், நாமத்து பிள்ளையார். அதனால தான் பிள்ளையாருக்கு விசேஷமாக சொல்லக்கூடியது கொப்பரை. ஆனால் இப்போ இந்த காலத்தில் வந்து தேங்காய் உடச்சிட்டு போயிடும், டக்குன்னு கிடைக்குது. போன காலத்துல இந்த முகூர்த்த தேங்காய்னு சொல்லுவோம். அந்த முகூர்த்த தேங்காய் பிரார்த்தனை பண்ணி அந்த இடத்துல வச்சுட்டு நம்ம ஒரு வேலைக்காக போகிறோம்னு வச்சுக்கோ, அது நல்லபடியாக முடியும். குட்டு வெரி குட்டு சாட்டிஸ்ஃபை எக்ஸலண்ட் நாளுக்கு வித்தியாசம் உண்டு. அந்த எக்ஸலண்ட்டாக வேணும் வேலை செய்யணும், அந்த வேலை நல்ல வேலையாக கிடைக்கணும், நல்ல எஜமானா கிடைக்கணும். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா படிக்காத பையன் படிச்சுன்னா 36 மார்க் எடுத்தால் பாஸ் மார்க் ஓகே. படிக்காத பையன் படித்தா அதுக்கு வெரி குட் 50 மார்க் எடுத்துட்டான். படிக்காத பையன் 75 மார்க் எடுத்தால் சாட்டிஸ்ஃபை. அவன் சண்டம் எடுத்தால் தான் எக்ஸலண்ட். ஸோ அந்த சண்டம் எடுக்கிறதுக்கு தான் ஒவ்வொருத்தருக்கும் படிப்படியாக தான் போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் பிரார்த்தனைகள் இருக்குது. காரணம், பெண்ணானவள் நல்ல கணவன் அமையணும், எனக்கு நல்ல கணவன் அமையணும்னு பிரார்த்தனை பண்ணணும். அதே மாதிரி இந்த பையனானவன் நல்ல மனைவி அமையணும் பிரார்த்தனை பண்ணுவோம். இன்னைக்கு பார்த்தா சொத்து பிரச்சனை கூட ஏஎஸ் பிரச்சனை நிறையா இருக்குன்னு எனக்கு நிறைய வக்கீலுங்கிறாங்க பழக்கம். அவர் சொல்லுவார் அடிக்கடி. ஸோ அதனால் நல்லபடியாக இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும், வியாதி இல்லாமல் இருக்கணும். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு சொல்லுவாள். இப்போ நாளை கிளம்ப 5 வேலை வச்சுருக்கோம். ஒரு பேங்க்குக்கு போகிறோம், இல்லை ஸ்கூலில் ஒரு டீச்சரை பார்க்குறோம், ஒரு ரேஷன் கடைக்கு போகிறோம், ஏதோ ஒரு வேலை 5 வேலை வச்சுருக்கோம்னா அதில் ஒரு வேலை நம்ம உடம்பே நம்மளுக்கு சத்துருன்னு நான் எப்படின்னா 5 வேலை வச்சு நாளை காலம்பரை எழுந்து பார்த்தோம்னா திடீர்னு தலை வலிக்கும், திடீர்னு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு அதில் 2 வேலை நம்மளே கேன்சல் பண்ணிவிடுவோம், மிச்சம் 2 வேலை மட்டும் பண்ண அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆகிடும். இது அதனால் அது கூட எல்லாமே நல்லபடியாக முடிச்சோம். அதனால் மெயின் செட் பண்ணுவோன்னு நான் நல்லபடியாக நாளைக்கு முடிச்சிடணும், பாசிட்டிவாக இருங்கன்னு எல்லாரையும் வீட்டில் கூட சரி பாசிட்டிவாக பேசுங்க, பாசிட்டிவாக இருங்க, நல்லா ஆகிடுவாங்க குழந்தைங்க. வியாதியிலும் குணமாக நல்லபடியாக கவலைப்படாமல் தைரியமாக போகும். நம்மளுடைய பைபிள் நம்ம பண்ணுற வார்த்தைகள் வேதத்தில் ஆகாஷாத் வாயு வாயு அக்னி அக்னி ஆபஹ ஆப பிருத்திவி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதம் தான். இந்த பஞ்சபூதம் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
அதனால் 5 விளக்கு இருக்குல்ல, ஓப்பன் பண்ணிட்டா இப்போ வீடு நம்ம செங்கல்லாம் கட்டி உள்ள ஓரமாக உட்காந்து வீட்டில் இப்போ அதுதான் இந்த செட்டியார் வீடுங்க. நான் சொல்கிறது இந்த பக்கம் இல்லை, நான் சொல்கிறது நான் இப்போ காரைக்குடி போன வாரம் கூட போயிட்டு வந்தேன். அதில் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு போவேன். ஸோ காரைக்குடி நாச்சியார் கோயில் இதெல்லாம் போனீங்கன்னா வீட்டில் தான் முதல்ல பண்ணுவாங்க. வீடு பெரும்பாலும் கல்யாணம் மட்டும் இருக்கும். பிரம்மாண்டமா நான் போய் சுற்றிட்டு வரேன். நான் புண்ணியாசம் பண்ணி தலை பிரதட்சணம் பண்ணி 3/4 மணி நேரம் ஆகிடும் சுற்றி வரதுக்கே. பாட்டுக்கு சுற்றிட்டு இருப்பேன். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த எண்ணங்கள் பாசிட்டிவாக இருக்கும், அவன் நல்லா இருக்கும், காரணங்கள் வியாதி இல்லாமல் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பிரார்த்தனைகள் நம்ம பண்ணுறோம், கோயிலில் பண்ணுறோம். இப்போ உடம்பு சரியில்லைன்னு நடக்க ஆரம்பிச்சிடுறோம். ஆக்சுவலாக ஆலயத்தில் அந்த காலத்தில் என்ன பண்ணால் 16 சோடச மகா கணபதி அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லை, வெறும் 16 சுற்றி சுற்றிட்டு ஒரு தேங்காய் உடச்சிட்டு போங்க, சக்சஸ் படிச்சு வெளியே வருவீங்க. யாராக இருந்தாலும் சரி, நல்லபடியாக நல்லபடியாக ஏன்னா அகலமாக இருக்கிறார் பிள்ளையார் தான். எந்த காரியம் விக்னகர்த்தா விக்னஹர்த்தா, அவரே உருவாக்குவார், அவரே போக்குவார். அதனால கணபதி எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, பிள்ளையாருக்கு முதல்ல போவார். எங்கே போய் என் முழு முதல் கடவுள். அதனால் அது இப்போ இதில் பார்த்தோன்னா, இந்த வார்த்தை பார்த்தோம்னா சிம்மராசி இவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா சிம்மராசி 8ஆம் இடம் சனீஸ்வரன், போனால் கடகராசி இருக்கார், 8ஆம் இடம் உட்காந்து. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடம் தனுசு மகரம். இப்போ அதிகாதிபதியாக இருந்தால் கூட அவர் எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் ஜாதகத்தை நான் பார்க்கும்போது லக்னத்துக்கு 2ஆம் இடம், லக்னத்துக்கு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த ஸ்தானங்கள் ராகு கேது உட்காரக்கூடாது, டிலே ஆகும். கல்யாணம் ஆகிறதா இருக்கட்டும், எல்லாம் இருந்தாலும். அதனால் குழந்தை பிறக்கிறதுக்கு லேட் ஆகும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது 15 பேர் 16 பேர், எங்கள் தாத்தாவோட 13 பேர், நாங்களும் 7 பேர். எங்கள் அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தா ஒன்றுமே இல்லை. இப்போ நம்மளாம் சித்தப்பா சித்தி பெரியம்மா பெரியப்பா அத்தை பாட்டி நம்மளாம் பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தோம்னா அங்கிள் ஆண்டி, அது ஒரு பையன் பொண்ணு ஆகிட்டு அது கூட ஒன்று ரொம்ப மேலே மேலே பார்க்குறாங்க எல்லாம். இன்னும் காலங்கள் போக போக நம்மளுடைய, நானே சொல்வேன், நம்மளுடைய எண்ணங்கள் மேல் நோக்கி இருக்கணும். ரவை இருக்கு, ரவையில் உப்பு போட்டால் உப்புமா, சக்கரை போட்டால் கேசரி, நம்ம பார்த்தா நமக்கு ரிவர்ஸ். அதனால தான் எப்பவுமே நல்லது பண்ணு, 4 பேர் நல்ல 4 பேர் வாழ நீ வாழ்ந்துக்கோ. நான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் கிளாஸ் நான் முடிச்சதான் காலேஜ் படித்து அதனால் எந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கேன். ஸோ நிறைய பேர் படிக்கிறாங்க கிட்ட. எம்பிஎல் அங்கே தான் டாக்டரேட் பண்ணேன், பிஏ கிண்டியில் பண்ணேன். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட எண்ணங்கள் தான். என் ஹெச்ஓடியை ஓரமாக நிற்பார் நான் கிளாஸ் எடுக்கும்போது. ஏன்னா பசங்களோட சேர்றோம். அந்த காரணம் என்னென்னா, பசங்க நல்லா நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். சர்வே ஜனாக சுகினோ பவந்து நம்ம சொல்லிடுறோம், அதே போல் இருக்கணும். நோய் வந்தால் கூட போயிடணும், அது உட்கார்ந்து இருக்கக்கூடாது. அதனால் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இந்த 16 சுற்று இந்த கோயிலில் இருக்கிறதுனால நான் ரெசார்ட் கோயிலாக இருந்தால் நான் சொல்லிடுவேன், ஏன்னா 40 பண்ணுறேன் வாங்க. ஆனால் இங்கே 16 சுற்று வேறு ஒன்றும் கிடையாது, வெறும் 16 சுற்று சுற்றிட்டு பிள்ளையாருக்கு ஒன்று 16 தேங்காய். சோடசம் ஆகணும்னு சொல்கிறேன். சோடசம் பாலகணபதி, தருண கணபதி, பக்த கணபதி, வீர கணபதி, சக்தி கணபதி, ஜத கணபதி, பிங்கள கணபதி, உத்திட்ட கணபதி, க்ஷிப்ர கணபதி, ரத்ன கணபதி, ஏரம்ப கணபதி, லட்சுமி கணபதி, விஜய கணபதி, புவனேச கணபதி, நிருத்த கணபதி, மகா கணபதி. 16 சுமுகா விநாயகர் எண்ணி பாருங்க, 16 தான் வரும். சோடசம் தான் 16. அதனால தான் 16 எல்லாமே சொல்கிறது. அதெல்லாம் 16 சுற்று பிள்ளையாருக்கு 108 1008 வரும் 16. அதுக்கும் கம்மியாக இருக்கணும்னா 11, அதுக்கும் கம்மியாக இருக்கும் 5.
கல்யாணம் ஏன்னா வாங்குறவாலும் நல்லா இருக்கணும், விற்கிறோம் வீடு விற்கிறோம் அப்படின்னா வாங்குறவாலும் நம்ம நல்லா இருக்கணும், விற்கிறோம் நல்லா இருக்கணும். அவளும் அந்த பணத்தை வாங்கி அவளும் சம்யோஜனமான நல்ல பிரயோகத்துக்கு பண்ணணும். அதை வாங்குறோம் கல்யாணம் பண்ணலாம், வீட்டை விற்றா கல்யாணம் பண்ண சாமி பண்ணீங்க சந்தோஷம். அது மாதிரி மேடங்கள் வாங்குறது மேலும் மேலும் வளரணும், நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லா இருக்கும், அதுதான் முக்கியம். ஸோ அதனால் நான் பிரார்த்தனை பண்ணி இங்கே ஒவ்வொருத்தரும் பிரார்த்தனை இருக்கும், கல்யாணம் இருக்கும், குழந்தை பிறகு பிரார்த்தனை இருக்கும், வியாதி போட்டு இருக்கும், வீடு நல்லா கட்டணும்னு இருக்கும், நல்ல வேலை கிடைக்கணும்னு இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் பிரார்த்தனைகள் இருக்கும். அந்த பிரார்த்தனைகள் நல்லபடியாக முடியணும். எப்போ பாசிட்டிவாக இருங்க. இல்லையா இந்த கோயில் வந்தால் கூட எப்போ வந்தாலும் சரி, மாதத்தை ஒரு தடவை, தினம் நடக்க முடியாது, மாதத்தை ஒரு தடவை 14 மணாத்தி கோயில் வந்தீங்களா 14 சுற்று. பிள்ளையாரை பொறுத்த வரைக்கும் எந்த நாள் இந்த நாள் ராகு காலம் கேது காலம் பார்க்க வேண்டாம். நான் முழுவதும் பிள்ளையாரை பொறுத்த வரைக்கும் அதுதான். நேராக பிள்ளையார் வந்து தேங்காய் உடைச்சிட்டு போங்க, சக்ஸஸ் முடிஞ்சு வெளியே வந்துருங்க. அதனால் நீங்கள் இப்போது முருகப்பெருமானுக்கு நடைபெறுகிறது. இந்த முருகப்பெருமானுடைய அனுகூலனால ஒவ்வொருத்தரும் பிரார்த்தனைகள் நான் போன வருஷமே சொல்லியிருக்கேன், வருஷம் சொல்கிற மாதிரி பிரார்த்தனைகள் இருக்குது. நாளைக்கும் வைகாசி விசாகம் சில இடங்கள்ல இன்றைக்கி தான் ஆலயத்தை பொறுத்த இது இன்னைக்கு தான் கணக்கு, நாளைக்கு இல்லை. ஏன்னா விசாக நட்சத்திரம் மத்தியானம் வந்து 1 மணிக்கு வந்துடுது. திதி வச்சு பிரார்த்தனை பண்ணி இப்போ பௌர்ணமி திதி வச்சு பிரார்த்தனை பண்ணுற சில இடங்கள் நதிகள்னு சொல்லுவோம் நாங்கள்லாம். சம்ஸ்கிருத நதின்னா அந்த சமுத்திரம். இப்போ கபாலி கோலம் பண்ணீங்கன்னா நாளைக்கு தான், இன்னைக்கு கிடையாது. ஏன்னா நதி வருமா, இந்த சமுத்திரம் வாட்டியே இருக்கிறது. மாலை ஆலயங்கள் இதே வந்து நீங்கள் திருவண்ணாமலை வேலூர் பக்கம்லாம் வந்தீங்க, எங்கள் பக்கம் வந்தீங்கன்னா நான் வேலூர் பக்கம் சைடு. ஸோ எங்கள் பக்கம்லாம் இன்றைக்கி தான் வைகாசி விசாகம்ன்றது இன்றைக்கி. ஏன்னா நட்சத்திரம் பிரார்த்தனை இன்னைக்கு நட்சத்திரம் மதியமாக வந்துடுது. ஸோ சாயங்காலம் சுவாமி சுற்றி வரோம். அதனால் ஒவ்வொரு ஆலயத்தில் ஒவ்வொரு பிரார்த்தனைகள் சிறப்பாக முடியணும். எல்லாரும் யாரும் முக்கியமான வந்து கலசங்கள் மெதுவாக எடுத்துன்னு போயிட்டு மெதுவாக பிரதட்சணம் பண்ணி எடுத்துன்னு கொடுங்க. முருகப்பெருமான் அபிஷேகம் நடும். அது பிறகு அலங்கார அர்ச்சனைகள் தீபார்த்தனை நடைபெறும். பக்தர்கள் அனைவரும் பாசிட்டிவாக இருந்து ஓம் இப்போ முருகப்பெருமான் கலசங்கள் யாரும் வாங்கி போகிறீங்களோ எல்லாருமே.